podcast and பேசிக்கிட்டு இருக்குது நான் உங்கள் ஆண்டோ. போன வாரம் ஸ்பாட்டிஃபைலேருந்து ஒரு பாட்காஸ்ட் எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போது லைவாக ரெக்கார்ட் பண்ண முடியலங்கிற சுச்சுவேஷனால் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, மொத்தமாக நம்ம யூடியூப்லேயே இதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணலாங்கிற ஒரு ஐடியானால் எப்பப்பெல்லாம் என்னால் வீடியோ வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண முடியலையோ அப்போ வந்து ஸ்பாட்டிஃபைல இருக்க கண்டென்ட் எடுத்து யூடியூப்லேயே போட்டுடலான்ற ஒரு ஐடியா இருக்குது. அதை ஒரு பேக்கப் மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கரெக்டாக போன வாரம் பண்ண முடியல. அப்போது அதில் போட்டிருந்த அந்த எபிசோடு எடுத்து இங்கே போட்டேன். அந்த எபிசோடு வந்து நான் ஸ்பாட்டிஃபைல பண்ணும்போது எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. பட் திரும்ப அதை அப்லோட் பண்ணுறப்போ அதே வியூஸ் திரும்ப வருமா அப்படின்னு பார்த்தேன். பட் பரவாயில்ல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஆவரேஜாக கொஞ்சம் வியூஸ் வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வீடியோவுக்கு சம்மந்தப்பட்டதில்லை, கொஞ்சம் கண்டென்ட்டை விட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். இருந்தாலும் ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், கொஞ்ச நேரம் தான். நான் ரேண்டமாக சில யூடியூப் வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தப்போ எல்லா யூடியூப் வீடியோவோட எண்டுலேயும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சேனலுக்கு வந்து like, share, comment and subscribe பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அது வந்து இத்தனை நாளாக நான் ஒரு வியூவர்ஸாக இருக்கப்போ நார்மலாக கடந்து போயிருப்பேன். ஆனால் இன்றைக்கி நானே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், எனக்கும் இத்தனை பேர் இத்தனை கவுண்டில் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்குறப்போ, நான் அப்போ அதை பார்க்குறப்போ எனக்கு திடீர்னு ஒரு தாட் ஒன்று வர ஆரம்பிச்சிது. இவங்க இத்தனை வருஷமாக யூடியூப்பில் இருக்காங்க, இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னாலும் வீடியோவுக்கு வீடியோ அவங்க வந்து மறக்காமல் வீடியோவுடைய லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருந்தேன். அப்புறம் போக போக எனக்கு லேட்டாக தான் புரிஞ்சுது அந்த விஷயம். எந்த வீடியோவுக்கு எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வரும் அப்படிங்கிறது அந்த க்ரியேட்டருக்கு அந்த வீடியோவை அப்லோட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் தெரியாது. அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்றா இருக்கும், வரது வேறு மாதிரி இருக்கும். சில சமயம் நம்ம நினச்ச மாதிரியே வந்துடும். நம்மளோட ஏம் என்ன, இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கவங்களும் நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், புதுசாக யாருனா வந்தாங்கன்னா அவங்களையும் நம்ம இந்த குரூப்புக்குள்ளே சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இருக்கும். அதனால் அது எத்தனை தடவை கேட்டாலும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் வந்து ரீசெண்டாக எனக்கு வந்தது. சுற்றி வளைச்சி எங்கே வரேன்னு தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிற அவ்வளோதானே அப்படின்னு சொன்னீங்கன்னா கரெக்டு தான். அதாவது வீடியோ கரெக்ட் டைமுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன்னா இல்லையாங்கிறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையாங்கிறது அப்போ தான் எனக்கும் தெரியுங்கிறதுனால இது வரைக்கும் வீடியோவை ஃபாலோ பண்ணிவிட்டு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஓகே, பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல்ரெடி என்ன வீடியோங்கிறத தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். மெய்யழகன் படத்தோட மதிப்பாய்வு தான் வந்து பார்க்க போகிறோம். என்னடா திடீர்னு தூய தமிழெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்கன்னா, அந்த படத்துக்கு வந்து ஸ்டார்டிங்கில் யூனிக்காக இருந்த விஷயம் அதுதான்.
அந்த டீமில் ட்ரெய்லர் அண்டு ட்ரீஸை ரெடி பண்ணும்போது கூட முன்னோட்டம் கிளரோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு அந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு. அதே மாதிரி நம்ம சேனலுக்கும் ஏதாவது ஒரு புதுமையாக வச்சா நல்லாயிருக்குமே இந்த ரிவ்யூக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தப்போ, சரி ரிவ்யூவுக்கு தமிழில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் ட்ரான்ஸ்லேட்லேருந்து எடுத்து இப்போ தான் போட்டேன். பெரிய ரிசர்ச்லாம் ஒன்றும் பண்ணல அதுக்கு. ஓகே, படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி படத்தில் இருக்க இன்னொரு விஷயத்தை பற்றி மெயினாக பேசணும். படம் பார்த்து முடிக்கிற வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் தெரியாது. அதாவது 96 படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எனக்கும் ரொம்ப ஃபேவரட்டான படம். அந்த படத்துடைய டைரக்டர் அண்ட் மியூசிக் டைரக்டர் தான் இதுலேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் வந்து படம் பார்த்து முடிக்கிற வரையும் எனக்கு தெரியாது. ஒரு வேளை கேட்டுக்கிட்டு இருக்க யாருக்காவது நான் சொல்கிற வரைக்கும் தெரியல அப்படின்னா இப்போ நான் சொல்கிறேன். அதாவது பிரேம்குமார் அண்டு கோவிந்த் வசந்த்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் தான் இந்த படத்துக்கு வந்து டைரக்டர் அண்டு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. படம் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸு, அதாவது நமக்கு புரியாத மாதிரி ஸ்க்ரீன் பிளேயில் பயங்கரமாக விளையாடிருப்பாங்க. நம்மளை ஒரு சீனில் கூட ரொம்ப போர் அடிக்காமல் அந்த சீட் எட்ஜ்லேயே வச்சுருப்பாங்கன்ற மாதிரியான பிளாட்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு ஒன்லைன், அதை வச்சு தான் ஃபுல் ஸ்டோரியே. எந்த அளவுக்கு சிம்பிள்னால், இப்போ நான் அந்த கதையோடைய ஒன்லைனை சும்மா சொல்லணும் அப்படின்னு சொன்னேன்னா அதுதான் அந்த படத்துக்கு ஹோல் ஸ்டோரியாகவே இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன பிளாட்டை எடுத்துக்கிட்டு, ஆனால் அது போர் அடிக்காமல் ஒரு 3 மணி நேரத்துக்கு எப்படி கொண்டு போகணுமோ அதே மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அதுதான் இந்த படத்துக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸு. சில பேருக்கு வந்து இந்த படம் பிடிக்காததுக்கு காரணம் வந்து லேகுங்கிற ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான். மற்றபடி இந்த கதையில் வந்து அவ்வளோ பெருசாக குறை அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. நான் பர்சனலாக பார்க்குறப்ப எனக்கு இந்த படத்தில் லேகு அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியவே இல்லை. இன்ஃபேக்ட் நான் சொன்னேன் இல்லையா, படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா தான் 96 மூவியோட டேரக்டர் தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காருன்னு. அந்த மூவியில் இருந்த கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு பிளாட் தான் வந்து இங்கேயும் வரும். ஏன்னா அங்கே வந்து ரெண்டு லவ்வர்ஸு ரொம்ப நாள் கழிச்சு பிரிஞ்சு ஒன்று சேர்ந்துருப்பாங்க. இங்கே வந்து அது ஒரு அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்கும். ரோமான்ஸுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்போல்லாம். அந்த வேர்டு வந்து கொஞ்ச நாளாக ட்ரெண்டிங்காக இருக்குது. எஸ், அந்த ப்ரோமான்ஸ்க்கு வந்து குறையே இருக்காது. அரவிந்த் சாமி அண்டு கார்த்தியோடைய காம்போ வந்து ரொம்ப ஆப்டாக சூட்டாக இருக்கும். அதாவது நம்ம சில படம் பார்க்குறப்போ யோசிப்போம்ல, இதே இந்த படத்தை வந்து இந்த ஆக்டரும் இந்த ஆக்டரும் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும், வேறு ரெண்டு பேர் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்குங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனால் கார்த்தியும் அரவிந்த் சாமியும் வந்து இந்த படத்தில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கன்ஃபார்மாக அப்படி தான். ஆனால் இந்த படத்துலேயே சேர்ந்த காம்போ வந்து இவங்க ரெண்டு பேர் தவிர இந்த கேரக்டருக்கு வந்து யாராவது ஒருத்தர் மாறி இருந்தாலோ இல்லை ரெண்டு பேருமே இல்லாமல் வேறு யாராவது வந்திருந்தாலோ அவ்வளோ பெருசாக செட் ஆகிருக்காதுங்கிற மாதிரி அந்த காம்போ படத்துக்கு வந்து ரொம்ப ஆப்டாக சூட் ஆக ஆரம்பிச்சிது. அது படத்துக்கு இன்னொரு ப்ளஸ்ஸு. ஏன்னா படம் ஃபுல்லாக அங்கங்கே நிறைய கேரக்டர்ஸு வர ஆரம்பிச்சிது அப்படின்னாலும் இவங்க ரெண்டு பேர் மட்டும் வச்சு லீடாக கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும் ஸ்டோரி.
படத்தை பார்க்குறவங்க யாராவது இந்த ரிவ்யூ எனக்காக கேட்குறீங்க அப்படின்னா, என்னடா அப்போ உண்மையாலே எனக்கு மட்டும்தான் லேகாக ஃபீல் ஆச்சா, உனக்கு எந்த இடத்துலையுமே லேக் ஃபீல் ஆகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆச்சு. ரெண்டே ரெண்டு இடம் செகண்ட் ஹாஃபில் மட்டும். ஆனால் அந்த ரெண்டு லேகு கூட கதைக்கு தேவைப்பட்டு உள்ளே வந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது கதைக்கு சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு ட்ராக் வந்து மெயினாக வரும். ஒன்று வந்து ஜல்லிக்கட்டு இஷ்யூவை பற்றி சொல்லியிருப்பாங்க, இன்னொன்று வந்து கரிகால சோழனுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி. எனக்கு அந்த படம் பார்க்குறப்போ எங்கே கார்த்தி வந்து இதை நரேட் பண்ணிகிட்ருக்கப்போ கதை திடீர்னு ஆயிரத்தில் ஒருவனுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கேங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் அந்த ரெண்டு ஸ்டோரியும் வந்து கார்த்தியோடைய கேரக்டரை எந்த அளவுக்கு என்ஹான்ஸ் பண்ணி காட்ட முடியுங்கிறதுக்காக யூஸ் பண்ண சீனுங்கிறதுனால நமக்கு லேகாகவே ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுன்னாலும் அது படத்துக்கு குறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோ பெரிய குறையா தெரியல. இப்போ நான் சொன்னதெல்லாம் போக இந்த படம் இன்னும் சில பேருக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எந்த மாதிரி ஆளுங்களுக்குனா, சொந்த ஊரை விட்டுட்டு வேலைக்காக ஃபேமிலியோடு வேறு இடத்துல போயிட்டு செட்டில் ஆன ஆளுங்கள்லாம் திரும்ப நம்ம ஊர் பக்கம் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி இருந்தாங்க. அவங்க எல்லோரும் வந்து இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது கனெக்ட் ஆகி அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஃபீல் குட்டான மூவியாக இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இந்த மூவியில் வந்து நிறையவே இருக்குது. அது இந்த மூவியோட டேரக்டருக்கு வந்து ஆக்சுவலாக அந்த மெமரிஸை வச்சு விளாடுறதுங்கிற விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும் போல். அதாவது அந்த படத்தில் வர மெயின் ரோலுக்கு வந்து இந்தந்த மெமரிஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் காட்டுறப்போ நம்ம வாழ்க்கையிலே கூட ஆமாம்ல நம்ம இதெல்லாம் கடந்து வந்துருப்போம்ல இவ்வளோ நாளாக அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்துடைய சாங்ஸை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய ஆல்பம்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி உள்ளே போனேன். ஆனால் உள்ளே வந்து ஒரே ஒரு சாங் மட்டும்தான் இருந்தது. படத்துடைய மியூசிக் டைரக்டர் ஒரு வேர்ஷன் பாடியிருப்பார், அந்த வேர்ஷன் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் வந்து கமல் சார் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பார், யாரோ இவன் யாரோன்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு. அந்த சாங் வந்து படத்தோடு பார்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் எமோஷனாகவே இருக்கும். அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு. மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி. ஒரு டைமாவது கண்டிப்பாக ஃபேமிலியோடு உட்காந்து பார்த்துலாங்கிற மாதிரியான ஒரு மூவி தான். நீங்கள் அதை தனியாக பார்க்கறத விடவும் உங்கள் கூட யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த ஃபேமிலி இருந்தாங்கன்னா இந்த படம் வந்து இன்னும் உங்களை என்கேஜ் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. நான் பார்க்குறப்போ தனியாக தான் பார்த்தேன். மேபி எனக்கு அதனால தான் அந்தளவுக்கு இன்னும் அந்த எமோஷன்ஸ்லாம் வந்து ஒட்டலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலு. நீங்கள் இன்னும் பார்க்கல, பார்க்கணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு பார்த்தீங்கன்னா மேபி இந்த படம் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக ஒர்க் ஆகும். ஓகே, இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோடு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.